வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழை முதல் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழையால் நிலச்சரிவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்டத்தில் 283 பேரிடர் அபாயமுள்ள பகுதிகள் கண்டறியப்பட்டுள்ளன. அப்பகுதிகளில் 480 நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. வருவாய்த்துறை, தீயணைப்பு உட்பட அனைத்து துறை அதிகாரிகளும் தயார் நிலையில் உள்ளனர். அதன் ஒரு பகுதியாக அரக்கோணத்திலிருந்து சீனியர் கமாண்டர் அகிலேஷ் தலைமையில் ஊட்டிக்கு 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் கலெக்டர் ஆபீஸ் வந்தனர். நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் அடித்து செல்லப்படுபவர்களை மீட்கும் பணியில் பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபடுவர்.
சீனியர் கமாண்டிங் சார் தலைமையில் நம்ம இங்கே ரெண்டு டீம் அனுப்பியிருக்காங்க. அதில் ஊட்டியில் ஒரு டீம் நம்ம வந்திருக்கோம். இங்கே நம்ம கூட ஒரு டிசி சார் வந்திருக்காரு, டெப்யூட்டி கமாண்டிங் சார் இருக்காரு, சுதாகர் சார். அவங்க இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வந்துடுவாரு. அப்புறம் இங்கே நம்ம கலெக்டர் மேடம் ரிக்வெஸ்ட் பண்ணி இங்கே ஒரு டீம் வந்துருக்காங்க. என்னன்னா இப்போ மழை ரொம்ப அதிகமாக இருக்கு, அதனால லேண்ட்ஸ்லைடு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாவது லேண்ட்ஸ்லைடு ஏதாவது இருந்ததுன்னா பெட்டன்னு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்காக, சடன்லி ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு 30 பேர் டீம் இங்கே வந்திருக்கோம்.
சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் நாகமங்கலம் தொடக்க கூட்டுறவு கடன் சங்கத்தில் கூட்டுறவு அதிகாரிகள் லாக்கரில் உள்ள நகைகளை சரிபார்க்கும் பணியில் ஈடுபட்டனர். அதில் 13 பாக்கெட்டுகளில் இருந்த 50 பவுன் நகைகள் போலியானது என தெரிந்தது. போலி நகையை அடமானம் வைத்து 18.67 லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்றதும் அம்பலமானது. கூட்டுறவு சங்க அதிகாரிகள் கூட்டுறவு இணை பதிவாளர் ராஜேந்திர பிரசாத்திடம் புகார் அளித்தனர். இதுகுறித்து துணை பதிவாளர் செந்தில்குமார் தலைமையில் விசாரணை நடக்கிறது. கூட்டுறவு அமைச்சர் பெரிய கருப்பன் சொந்த தொகுதியில் கூட்டுறவு கடன் சங்கத்தில் போலி நகைகள் அடகு வைத்த சம்பவம் வாடிக்கையாளர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருச்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகள் மாநகராட்சிக்கு உட்பட்ட அரியமங்கலத்தில் 45 ஏக்கர் பரப்பளவில் உள்ள குப்பை கிடங்கில் கொட்டப்படுகிறது. இங்கு தினமும் 400 டன் குப்பைகள் கொட்டப்பட்டு மலை போல் குவிந்து வருகிறது. குப்பை கிடங்கால் சுற்றுச்சூழல், காற்று, நீர், நிலம் மாசடைகிறது. தீ விபத்துகள் அடிக்கடி நடக்கிறது. குடியிருப்போர் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். குப்பை கிடங்கை அகற்ற வலியுறுத்தி பொதுமக்கள் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். அதன் விளைவாக குப்பை கிடங்கில் உள்ள குப்பைகளை 49 கோடி ரூபாய் செலவில் பயோ மைனிங் திட்டம் மூலம் அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக இயந்திரங்கள் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு தனியார் ஒப்பந்த நிறுவனம் மூலம் பணிகள் தொடங்கி நடைபெற்றது. இதன் மூலம் 70% குப்பைகள் அகற்றப்பட்ட நிலையில் தனியார் ஒப்பந்த நிறுவனத்தின் ஒப்பந்த காலம் முடிந்ததால் குப்பைகளை அகற்றும் பணி நிறுத்தப்பட்டது. இதனால் தினமும் சேகரிக்கப்படும் குப்பைகள் மீண்டும் அரியமங்கலம் குப்பை கிடங்கில் கொட்டப்பட்டு வருவதால் மலை போல் குவிந்து கிடக்கிறது. அரியமங்கலம் குப்பை கிடங்கை அகற்ற நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி SDPI கட்சியின் சுற்றுச்சூழல் அணி சார்பில் மாநகராட்சி மண்டல உதவி கமிஷனரிடம் மனு அளிக்கப்பட்டது.
அரியமங்கலம் குப்பை கிடங்கை அகற்றக் கோரி இன்றைய தினம் SDPI கட்சியினுடைய சுற்றுச்சூழல் சார்பில் நான் உதவி ஆணையர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். காரணம் என்னவென்றால், இந்த குப்பை கிடங்கினால் இந்த பகுதி மக்களுக்கு தோல் நோய் மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்கள் மற்றும் அந்த பகுதியில் வசிக்கக்கூட முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசிக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு இந்த குப்பை குழி அகற்றுவது சம்பந்தமாக ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டிருந்தாங்க. இது 70% முடிஞ்சிருச்சு. இன்னும் 30% பணிகள் வந்து முடியாத காலகட்டத்தில் நிதி ஒதுக்காதனால நின்றுச்சுன்னு சொல்கிறாங்க. அதை காலி பண்ணிவிட்டு பூங்காவும் நீரூற்றும் அமைத்து தருவதாக வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் இந்த வாக்குறுதிகள்லாம் இன்றைக்கு நிறைவேற்றப்படாமல் இப்போ என்ன ஆகி போச்சுனாக்கா, கடைசி எங்கெங்கே இருக்க குப்பையெல்லாம் கொண்டு இங்கே கொட்டுறாங்க மறுபடியும். அது மாதிரி மீண்டும் அது வந்து ஒரு மலை மாதிரி ஒரு குப்பையாக தேர்ந்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் அதேவேளை இந்த குப்பைகள் வந்து இங்கு மீண்டும் கொட்டக்கூடாது, இதை உடனடியாக இந்த குப்பை குழி அகற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பொதுமக்களுக்காக இன்றைய தினம் மனு கொடுத்துள்ளோம்.
புதுக்கோட்டை வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் துணை முதல்வர் உதயநிதி பங்கேற்றார். கூட்டம் முடிந்த பின் உதயநிதியுடன் அரசமலையைச் சேர்ந்த அரசு வழக்கறிஞர் முருகேசன் தனது மனைவியுடன் செல்ஃபி எடுத்தார். அப்போது முருகேசன் தனது பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்த 50,000 ரூபாயை பிட்பாக்கெட் திருடன் திருடி தப்பினான். உதயநிதி அங்கிருந்து சென்ற பின் முருகேசன் தனது பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்த 50,000 ரூபாய் பணம் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அவரது மனைவி மண்டபம் நுழைவாயில் அமர்ந்து கதறி எழுதார். புதுக்கோட்டை போலீசார் விசாரிக்கின்றனர்.
அது 50,000 ஒரே கட்டா என் மாமனார்ட்ட தான் வாங்கிட்டு வந்தேன்.
எதில் வச்சிருந்தீங்க?
என்கிட்ட கேஷா இருக்கு.
எதில் வச்சிருந்தீங்க?
இந்த பேண்ட் பாக்கெட்
நீங்கள் கூட்டத்தில் வந்துட்டீங்க வந்து.
கூட்டத்து கலந்துக்கிட்டு கூட்டத்துல உள்ள கலந்துக்கல, பார்க்க வந்தேன்.
ஆ
பார்க்க வந்துட்டு தளபதி பார்த்து கீழே வரையில புத்தகம் கொடுத்துட்டு போட்டோ எடுத்துக்கிட்டேன்.
ஆ
போட்டோ எடுத்துட்டு இருக்கையில தள்ளு நாங்க யார் தள்ளுனா அந்த கூட்டத்துல எனக்கு என்ன தெரியும். அப்ப கீழே வந்து சட்டை இதெல்லாம் கிழிஞ்சிருச்சு.
ஆ
கூட்டத்துல தள்ளதுனால இதுல ஏதோ எடுத்துட்டாங்க.
50,000 ரூபாய் எடுத்துட்டாங்க யாரோ.
50,000 எடுத்துட்டாங்க.
திருவாரூர் மாவட்டத்தில் ரூபாய் 17 கோடியே 60 லட்சம் மதிப்பில் வாய்க்கால்களை தூர்வாரும் பணி நடக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பள்ளி, முக்கூடல் மற்றும் வடகால் கிராமங்களில் வாய்க்கால் தூர்வாரும் பணிகளை பொதுப்பணித்துறை செயலாளர் ஜெயகாந்தன் ஆய்வு செய்தார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மற்றும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களின் அறிவுரைப்படி டெல்டா பகுதிகளில் தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ள நீர்வளத்துறை தலைமை பொறியாளர் தலைமையில் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பணியை ஆய்வு செய்யும் நோக்கத்துடன் இன்று வந்துள்ளோம். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 12 மாவட்டத்தில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதற்காக 98 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பணிகளை கண்காணிப்பதற்கும் சூப்பர் இன்ஜினியர் லெவலில் ஒரு 12 நபர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நியமிக்கப்பட்டு அவர்களை கண்காணித்து வருகிறார்கள். IAS அதிகாரிகள் 25 அதிகாரிகள் கண்காணிப்பு செய்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் கண்காணிப்பு.
அந்த அளவுக்கு வந்து மொத்தம் வந்து கிலோமீட்டர் வந்து தூர்வாரும் பணிகள் இந்த ஆண்டு உத்தரவிட்டது 5021 கிலோமீட்டர் பணிகள் வந்து மேற்கொள்ளப்படுகிறது 12 மாவட்டத்தில். அதில் தற்போது வரை 3700 கிலோமீட்டர் முடிவுற்றுள்ளது. எஞ்சிய பணிகளும் ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டும். அதற்காக தான் ஆய்வு பணிகளை மேற்கொள்கிறோம். எங்கெங்கே பணிகள் எந்த வேகத்தில் நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக களத்தில் உள்ளோம். இதில் வந்து 860 JCB Poclain வந்து தற்போது களத்தில் உள்ளது. நம்ம எஞ்சியுள்ள பணிகளும் 5 நாட்களுக்குள் முடிக்க திட்டமிட்டிருக்கிறோம்.
இப்போ ஜூன் 12 தண்ணி திறக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கடைமடை பகுதி வரைக்கும் தண்ணி வந்து சேருமா? அதோட ம்
கடைமடை பகுதியில் வந்து இப்போ இந்த தற்போது பெய்த மழையினால் வந்து கொஞ்சம் தண்ணி சில இடத்துல நிற்கிது. தண்ணி நிற்கிற இடத்துல மட்டும் அந்த பொக்லைன் வந்து வேலை செய்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மற்ற எல்லா பகுதியிலுமே பணிகள் வந்து வேகமாக நடைபெறுது. குறிப்பாக நாகப்பட்டினம் பகுதியில் அந்த தண்ணி வந்து வடிகால் வந்து இதாக இருக்கிறதுனால இந்த தண்ணி வடிஞ்ச உடனே பணிகள் வந்து தொடர்ந்து செய்ய சொல்லியிருக்கோம்.
ம்
எங்கெங்கே தண்ணி நிற்கலையோ அங்கெல்லாம் வந்து பணிகள் தற்போது மேற்கொள்ளப்படுகிறது.
ம்
தண்ணி நிற்கிற இடம் மட்டும் ஒரு 2 நாள் கழிச்சு பண்ண சொல்லியிருக்கோம்.
சரி சரி.
மழையும் வந்து இப்போ 8 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு நேற்று.
ம்
அதனால் கொஞ்சம் அங்கங்கே தண்ணி இருக்கிறதுனால சிரமமாக இருக்குனாங்க அந்த பொக்லைன் வேலை செய்யறதுக்கு.
ம் ம்
2 நாள் கழித்து அதை வந்து துரிதப்படுத்த சொல்லியிருக்கோம். தண்ணி நிற்காத இடத்துல பணிகள் வந்து தற்போது மேற்கொள்ளப்படுகிறது. கூடுதல் வாகனம் வச்சு ஒரு வாரத்துக்குள்ளார இந்த அனைத்து பணிகளும் முடிக்க திட்டமிட்டிருக்கோம்.
ம் இது வரைக்கும் எத்தனை சதவீதம் பணிகள் முடிவடைந்திருக்கு?
பணிகள் 76% முடிஞ்சிருக்கு.
சரி.
சென்னை ஆழ்கடல் நீச்சல் பயிற்சியாளர் அரவிந்தன், இவரது மகள் தாரகை, வயது 11, உறவினர் மகன் நிஷ்விக், வயது 9. இருவரும் கடலில் பிளாஸ்டிக்கை தவிர்த்து கடல் உயிரினங்களை பாதுகாக்கும் பொருட்டு கடலில் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மீன்களுக்கு உணவு வழங்கி மகிழ்ந்தனர். கடல்களை காப்போம், கடல் உயிர்களை காப்போம் என்ற வாசகம் எழுதிய துணி பேனரை கடலுக்கு அடியில் வைத்து பிறந்த நாளை வித்தியாசமாக கொண்டாடினர்.
திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி வீரக்கல்லில் வெள்ளை மாலை வீருமாரம்மன் கோயில் திருவிழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். திருவிழா அன்று பெண் பக்தர்கள் குளிப்பதை 4 இளைஞர்கள் மொபைலில் வீடியோ எடுத்தனர். இதை கண்ட பெண்கள் அதிர்ச்சியடைந்து கூச்சலிட்டனர். 4 இளைஞர்களையும் பொதுமக்கள் விரட்டி பிடித்து செம்பட்டி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் தப்பிக்க விட்டதாக கூறி 2000க்கும் மேற்பட்டோர் அதிகாலை 5 மணிக்கு செம்பட்டி ரோட்டில் மறியல் செய்தனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். சம்பந்தப்பட்ட இளைஞர்களை கைது செய்தால்தான் மறியலை கைவிடுவோம் என்று மறுத்துவிட்டனர். இதனால் தேனி, திண்டுக்கல், மதுரை, பழனி ரோடுகளில் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. வீடியோ எடுத்த நபர்களை கைது செய்வதாக போலீசார் உறுதியளித்ததைத் தொடர்ந்து மக்கள் மறியலை கைவிட்டனர். விழுப்புரத்தில் பனைக்கனவு திருவிழா மற்றும் பனைப் பொருட்களின் கண்காட்சி நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றார்.
இங்கே கல் மது, அவங்க சொல்றபடி கல் மது சரி ஏற்போம். உங்க டாஸ்மாக்ல விற்கிற beer, brandy, whisky, rum, gin, wine எல்லாம் அதுக்கு பேர் என்ன? அது புனித நீரா? கோயில்ல கொடுக்கிற தீர்த்தமானா அதுக்கு பதில் இல்லை. நாம ஒரு கேள்வி கேட்கிறோம். கல் உணவின் ஒரு பகுதி, சான்றே யதார்த்தத்தில் இருக்கிற உணவு முறையில் இருக்கிற பழக்கங்களே வரும். ஒரு மனிதன் நீ எவ்வளவு நகை பணம் கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டான். உணவு ஒன்றில்தான் மனிதன் போதும் என்று சொல்வான். நீங்க சாப்பாடு வச்சு சாப்பிட்டே இருக்கும்போது உணவை மட்டும்தான் எனக்கு போதும் என்று சொல்வான். நீங்க வேணா பாருங்க, நீங்க ஒரு விருந்துக்கே போங்க, சாப்பிடுங்க, சாப்பிடும்போது எனக்கு போதும், எவ்வளவு சுவையான சாப்பாடு இருந்தாலும் போதும். அதே மாதிரி அது மாதிரி நீங்க சாராயம் அல்லது ரம்மு, ஜின்னு இந்த மாதிரி சீம சரக்குகளை நீங்க குடிச்சா அவன் போதும்னே சொல்ல மாட்டான். மயங்கி மட்டையாய் கீழே விழுகிற வரை குடிச்சிட்டு தான் இருப்பான். ஆனா கல்லு 2 லிட்டர் கொடு, 2 செம்பு, எங்க ஊர்ல செம்பு அளவு, இப்ப இங்கே லிட்டரு போத்தல், 2 போத்தலை குடி போதும்.
நீ உலகத்திலேயே கல்லை குடிக்கிற மட்டும்தான் போதும். கல் உணவின் ஒரு பகுதி. அதை குடிச்சு செத்தவன் தாலி அறுத்த பொம்பளை, வாழ்வை இழந்த பொம்பளை ஒருத்தி சொல்லுவான், உலகத்துல கல்லு குடிச்சு செத்தவன் ஒருத்தன் சொத்த பிள்ளையும் குடிச்சு குடிச்சு வித்துட்டான்பா அப்படின்னு ஒருத்தனை காட்டு. இல்ல தம்பி சொன்ன மாதிரி 7 ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து ஒரு கல்லை குடிச்சது தோல் மினுமினுப்பாய் நானே சீமான வெள்ளக்கார மாதிரி ஆயிடுச்சு. உண்மையா இல்லையா? உண்மையில மினுமினுப்பா இருக்கு. அப்படியே என்னையா மச்சான், என்னையா ஒத்த பண்ண கல்லு இருக்கியா, ஆள் தூக்கலா இருக்கியா, தோல்லாம் மினுமினுக்குதியா. எங்க அண்ணன் சிரிக்கிறாருல, நாங்க போட்டு அடிச்சுட்டேன். நான்லாம் சொல்றது மிக்கப்படல. நானே எங்க அண்ணன் ரவி வந்திருக்கு வரல, காலேஜ் இளையாங்குடி கல்லூரியில படிக்கிறோம், ஜெயகிருஷ்ணன் கல்லூரியில படிச்சு எங்களுக்கு வேலையே எங்க பாருங்க, உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான். அதே மாதிரி மாடு, நீ ஜல்லிக்கட்டு மாடு, இந்த கிடா சண்டை சேவல் சண்டை எல்லாம் விடுறது எதுக்கு நினைக்கிற? கிடாயும் கிடாயும் மோத விட்ட பரம்பரை. ஏன் மோத விட்டான்? அது வேடிக்கை அல்ல, விளையாட்டல்ல. அதுல வென்ற கிடாய் இனப்பெருக்கத்துக்கு இருக்கும், தோற்ற கிடாய் கரியாயிரும். சேவல் சண்டை, வென்ற சேவல் உயிரோடு இருக்கும் இனப்பெருக்கத்துக்கு, தோற்ற சேவல் குழம்புல குழம்பு அடுப்புல கொதிக்கும். அப்போ ஆடு மாடு கோழியில் கூட வீரத்தை கடத்தின பரம்பரையில் வந்த மரபு தமிழன் மரபு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த பொறுக்கு இதை மரபினர். அப்படி சொரக்கா காய்ச்சி இருக்கும் போது இதை குடுவைக்கு, இதை சொரக்குடுவைக்கு விடுவோம் அப்படின்னு அந்த பார்த்து அதை நல்லா அங்கேயே முத்த விட்டு எடுத்துக்கிட்டு வந்து கழுத்தை அப்படி வெட்டிட்டு தலையை வெட்டிட்டு வைக்கோலை வச்சு சுத்தி அதுக்குள்ள செருகி வச்சுட்டோம்னா உள்ள இருக்கிற அழுகி அந்த விதையெல்லாம் விழுந்துரும். அதை அப்படி கொட்டி அப்படி சுரண்டி காய வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா இது பண்ணி அதுக்கப்புறம் அப்படி அறுத்து அழகுபடுத்திட்டு கழுத்துல கயிறை போட்டு அதை குடுவையாக்கி தேன் எடுக்க பதநீர் இறக்க எல்லாத்துக்கும் பயன்படுத்தணும். இன்னைக்கு அப்படி ஏதாவது சுரக்க போற அம்மி குழவி மாதிரி இப்படித்தான் இருக்கு சுரக்க. ஏன் மரபணு மாத்திட்டான். இப்படி எல்லாவற்றையும் மாற்றி மாற்றி அழித்து அழித்து வந்தவன் இந்த இனத்தை அழிப்பதற்கு அவனுடைய ஒவ்வொரு அடையாளங்களாக சிதைத்து சிதைத்து அழித்து வந்தவன். அதில் ஒன்றாக பனை, அவனுடைய பாரம்பரிய பனையை கை வச்சு அழித்தான்.